Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். உச்சகட்ட பதட்டம், கோர முகத்தை காட்டும் இஸ்ரேல், வீதிகளில் சிதறி கிடக்கும் உடல்கள். பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம். காசாவிலிருந்து மக்கள் வெளியேறலாம், 48 மணி நேர பாதையை திறந்தது இஸ்ரேல். அதிபர் ட்ரம்ப் வருகையால் கொந்தளிக்கும் பிரிட்டன் மக்கள், விண்ணில் பறக்க விடப்பட்ட ராட்சச பலூன். இஸ்ரேல் வீழ்ந்துவிடும் ஹிஸ்புல்லா கடும் எச்சரிக்கை. எல்லையை பாதுகாத்த பிறகு துருக்கி ராணுவம் சிரியாவை விட்டு வெளியேறலாம். எதிரிகளிடமிருந்து அச்சுறுத்தல்கள் தொடர்கின்றன. ஈரான் அணுசக்தி தலைவர் அதிரடி எச்சரிக்கை. அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, 3 போலீசார் உயிரிழப்பு. ட்ரூடோ அரசின் முன்னாள் அமைச்சர்களுக்கு ராஜதந்திர பதவிகள்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளமை மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா நகரத்தின் பாரியளவிலான குடியிருப்பு பிரதேசமான ஷேக் ரத்வானுக்குள் இஸ்ரேலிய தாங்கிகள் மற்றும் இராணுவ வாகனங்கள் நுழைந்ததாக உள்ளூர் வாசிகள் மற்றும் நேரில் கண்ட காட்சிகள் தெரிவிக்கின்றன. வான், கடல், தரை என இஸ்ரேலின் தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் எல்லா இடங்களிலும் சிதறி கிடப்பதாகவும் 2 வருட போரில் தாங்கள் எதிர்கொண்ட மிக கடுமையான குண்டு வீச்சுக்கள் இவை எனவும் காசா மக்கள் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் காசாவுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் இராணுவம் மேலும் பல பகுதிகளுக்கு தாக்குதல்களை விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய தாக்குதல்களில் நேற்று மட்டுமே 12 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் பீரங்கி படை சுமார் 150க்கு அதிகமான தடவைகள் காசா நகரை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இத்தாக்குதல்கள் பாலஸ்தீனியர்களின் கூடார முகாம்கள், உயரமான கட்டிடங்கள் என அனைத்தையும் தரைமட்டமாக்கியது. அது மட்டுமின்றி சுமார் 90% மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதோடு பல வைத்தியசாலைகளும் சேதமடைந்துள்ளன. காசா நகரிலிருந்து மக்கள் வெளியேறுவதற்காக புதிய வழித்தடத்தையும் இஸ்ரேல் திறந்துள்ளது. இவ்வாறான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களுக்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்ற நிலையில் இஸ்லாமிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று திரண்டு பேச்சுவார்த்தைகளை நடத்தி தீர்வு காண முயற்சித்து வருகின்றன. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக பலதரப்பட்ட நாடுகள் தங்களது கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்ற நிலையில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகின்றது. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் அழைப்பை ஏற்று பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அந்நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இசாக் தார், பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப், நிதியமைச்சர் முகமது அவுரங்கசீப் உள்ளிட்டோரும் உடன் சென்றது பேசு பொருளானது. இந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் சவுதி அரேபியா இடையே முக்கிய ஒப்பந்தம் ஒன்று கையொப்பமாகியுள்ளது. பாகிஸ்தான் சவுதியை பிற நாடுகள் தாக்கினால் அது இரண்டு நாடுகளின் மீதான தாக்குதலாக கருதப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாரில் உள்ள கமாஸ் அலுவலகங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளிடையே பதற்றம் நிலவி வருகின்றது. இதையடுத்து கட்டாருக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக கடந்த வாரம் அந்நாட்டின் தலைநகர் தோஹாவுக்கு பாகிஸ்தான் பிரதமர் பயணம் மேற்கொண்டிருந்தார். தற்போது சவுதியில் முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பது உலகளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையே கொண்டுவரப்பட்டுள்ள பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் பிற மத்திய கிழக்கு நாடுகளையும் இணைத்து நேட்டோ போன்ற அமைப்பு உருவாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையான பாதுகாப்பு ஒப்பந்தத்தால் இனி பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் சவுதியும் பதிலடி கொடுக்கும் என்ற சூழல் நிலவுகின்றது. இஸ்ரேல் ராணுவம் காசாவில் தரைவழி தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் பொதுமக்கள் நகரத்தை விட்டு வெளியேற அனுமதிக்கும் வகையில் தற்காலிக போக்குவரத்து பாதை திறக்கப்பட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேல் ராணுவம் காசா நகரை கட்டுப்பாட்டில் எடுக்கும் நோக்கில் தரைவழி தாக்குதலை மீண்டும் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அங்கிருந்து வெளியேற முயற்சிக்கின்றன. பொதுமக்கள் வெளியேற அனுமதிக்கப்பட்ட ஒரே பாதையாக கடலோர அல் ரசீத் பாதையை இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இதேவேளை குறித்த பாதையில் கடுமையான நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் நீண்ட வரிசையில் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. இதனால் சலா அல்தீன் பாதை வழியாக பொதுமக்கள் வெளியேறலாம் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த பாதை 48 மணி நேரம் மட்டுமே திறந்திருக்கும். இஸ்ரேலின் இந்த தாக்குதல் நடவடிக்கை ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு, ஜேர்மன், பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளும் கடுமையாக கண்டித்துள்ளன. பிரிட்டன் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்பின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் வெள்ளமென திரண்டு வீதிகளில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பிரிட்டனுக்கு வருகை தந்துள்ள நிலையில் அவருக்கு அளிக்கப்படும் அரச மரியாதைகளுக்கு எதிராக மக்கள் பெரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ட்ரம்பின் இனவெறி, இஸ்லாமிய எதிர்ப்பு மற்றும் அகதிகளுக்கு எதிரான கொள்கைகள் பிரிட்டனின் மதிப்புகளுக்கு எதிரானது என போராட்டக்காரர்கள் கூறியுள்ளனர். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ட்ரம்பின் குழந்தை பலூன் என செல்லமாக அழைக்கப்படும் ராஸ் பலூன் மீண்டும் விண்ணில் பறக்கவிடப்பட்டுள்ளது. அத்துடன் பயங்கரவாதிக்கு இடமில்லை, இனப்படுகொலை ஆதரிப்போருக்கு இடமில்லை போன்ற பதாகைகளை ஏந்தியபடி ஆயிரக்கணக்கான மக்கள் ட்ரம்புக்கு எதிராக கண்டன ஊர்வலங்களில் பங்கேற்றனர். லண்டனில் பல்வேறு பகுதிகளில் குவிந்த மக்கள் ட்ரம்பின் கொள்கைகளால் உலகளவில் மனித உரிமைகள் பாதிக்கப்படுவதாகவும் இனவெறி பரவுவதாகவும் குற்றம் சாட்டினர். அதேவேளை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வருகையின் போது போராட்டக்காரர்களை சந்திப்பதை தவிர்க்கும் வகையில் இராணுவ மரியாதைகள் மற்றும் அரச குடும்பத்தினருடனான சந்திப்புகள் லண்டனுக்கு வெளியே வின்சர் கோட்டை அருகே நடத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் பிரிட்டன் அரசின் இந்த முடிவு ட்ரம்பை அவமானங்களில் இருந்து பாதுகாக்கவே என்றும் போராட்டக்காரர்கள் விமர்சித்துள்ளனர். இஸ்ரேலிய பேஜர் படுகொலையின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம் தொலைக்காட்சியில் உரையாற்றினார். இஸ்ரேல் வீழ்ந்துவிடும், அதனை அழிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனெனில் இஸ்ரேல் வீழ்வதற்கு அது ஆக்கிரமிப்பு, அநீதி மற்றும் குற்றத்தின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று வன்மையாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பேஜர் படுகொலையின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம் தனது தொலைக்காட்சி உரையை நிகழ்த்தியதாக அல்மனார் ஆங்கில வலைத்தளமான ஷேக் நைம் காசிம் தெரிவித்ததாக ஷேக் நைம் காசிம் தெரிவித்துள்ளார். பேஜரில் காயமடைந்தவர்கள் நுண்ணறிவின் முன்னோடிகளாகவும் நம்பிக்கையின் திறவுகோலாகவும் சர்வ வல்லமையுள்ள அல்லாவுக்கு கீழ்ப்படுதலின் நித்திய வாழ்வின் உருவகமாகவும் நிற்கின்றார்கள் என்பதை வலியுறுத்தினார். ஓ காயமடைந்தவர்களே, பாதையின் பாதுகாப்பை நாங்கள் உணரும் மொழி நீங்கள்தான். மேலும் தொடர்ச்சிக்கு அதன் உண்மையான இதய துடிப்பை கொடுக்கும் வாழ்க்கை நீங்கள்தான் என்று ஹிஸ்புல்லா தலைவர் ஷேக் காசிம் காயமடைந்தவர்களிடம் உரையாற்றினார். அன்று நீங்கள் ஆசிரியர்களாகவும் கல்வியாளர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் நிற்கின்றீர்கள். ஏனென்றால் நீங்கள் கொடுத்தீர்கள், தொடர்ந்து கொடுத்து வருகின்றீர்கள் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் இனப்படுகொலைகளுக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் எதிர்கொள்ளும் என்றும் ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் இவ்வாறு பேசியுள்ளார். எல்லையை பாதுகாத்த பிறகு சிரியாவை விட்டு வெளியேறலாம் என்று துருக்கி ராணுவம் தெரிவித்துள்ளது. சிரியாவில் துருக்கி ராணுவ பிரிவுகளின் இருப்பு குறித்த பிரச்சினை எல்லை முழுமையாக பாதுகாக்கப்பட்ட பின்னரே மறுபரிசீலனை செய்யப்படும் என்று துருக்கிய பாதுகாப்பு அமைச்சக வட்டாரங்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. சர்வதேச சட்டத்தின் கீழ் தற்காப்பு உரிமையின் அடிப்படையில் துருக்கிய ஆயுதப்படைகள் சிரியாவில் உள்ளன. அவை நமது நாட்டின் மற்றும் எல்லைகளின் பாதுகாப்பை உறுதி செய்கின்றன. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுதல் மற்றும் பயங்கரவாத வழித்தடம் உருவாவதை தடுப்பது ஆகியவை துருக்கியால் மேற்கொள்ளப்படுகின்றன. சிரியாவிலிருந்து நமது துருப்புக்களை திரும்ப பெறுவது என்பது நமது எல்லைகள் முழுமையாக பாதுகாப்பானதாகவும் பயங்கரவாத அச்சுறுத்தல் முற்றிலுமாக நீக்கப்பட்ட பின்னரே மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு பிரச்சினையாகும் என்று சிரியாவின் தற்போதைய நிலைமை வடக்கு பகுதிகளில் துருக்கிய துருப்புக்களின் நிலை மற்றும் கால அளவை எவ்வாறு பாதிக்கிறது என்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த வட்டாரங்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளன.
சிரியாவை பாதுகாக்க துருக்கி தயாராக இருப்பதாகவும் துருக்கி ராணுவம் எல்லையை பாதுகாத்துக்கு பிறகே வெளியேறும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதல் நடத்தியதிலிருந்து எதிரிகளிடமிருந்து அச்சுறுத்தல்கள் தொடர்கின்றன என்று ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் கூறுகின்றார். ஈரான் அணுசக்தி அமைப்பின் தலைவரான முகமது இஸ்லாமி புதன்கிழமை வெளியிடப்பட்ட ஜப்பானின் கியோடோ செய்தி நிறுவனத்துக்கு அளித்த எழுத்துப்பூர்வ நேர்காணலில் இவ்வாறான கருத்துக்களை கூறியுள்ளார். இஸ்ரேலிய ஆட்சியின் புதிய ஆக்கிரமிப்பு அபாயத்துக்கு மத்தியில் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை போர்க்காலத்தைப் போலவே உள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். ஜூன் மாதம் இஸ்ரேலிய ஆட்சி ஈரான் மீது சட்டவிரோத ஆக்கிரமிப்பு போரை திணித்தது. ஈரானின் அணுசக்தி நிறுவல்கள், தற்காப்பு உள்கட்டமைப்பு, இராணுவ அதிகாரிகள், அணு விஞ்ஞானிகள் மற்றும் சாதாரண பொதுமக்களை குறிவைத்து கொடிய மற்றும் அழிவுகரமான தாக்குதல்களை நடத்தியது. 12 நாட்கள் நீடித்த இந்த தாக்குதல்களில் சிறு குழந்தைகள் உட்பட சுமார் 935 பேர் கொல்லப்பட்டனர். அமெரிக்கா தன் தாக்குதலின் பாதியிலே தாக்குதலை சேர்ந்து பல முக்கிய ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கியது. வரலாற்றில் பாதுகாக்கப்பட்ட அணுசக்தி நிலையங்கள் இராணுவ தாக்குதலுக்கு உள்ளாவது இதுவே முதல் முறை என்று இஸ்லாமி கூறினார். இந்த ஆக்கிரமிப்பு ஈரான் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடன் முன்பு போல ஒத்துழைப்பதை தொடர இயலாது என்ற தெஹ்ரானின் கூற்றை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். ஆய்வுகள் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு முன்பு சிறப்பு முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அத்துடன் இஸ்ரேல் அமெரிக்காவின் கொடூரமான தாக்குதல்களை கண்டித்து ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் எச்சரித்துள்ளார். அத்துடன் இவ்வாறான எதிரிகளின் தாக்குதல்களுக்கு வன்மையான தாக்குதல்கள் ஈரானிடமிருந்து கிடைக்கப்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 3 போலீஸ் அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மேலும் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய துப்பாக்கிதாரியும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலடெல்பியாவிலிருந்து கிழக்கே சுமார் 100 மைல் தொலைவில் உள்ள யார்க் கவுண்டியில் உள்ள வடக்கு கோடோரோஸ் டவுன்ஷிப்பின் கிராமப்புறத்தில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அமைச்சரவையில் முக்கிய பதவிகள் வகித்த 3 முன்னாள் அமைச்சர்களுக்கு உயர் ராஜதந்திர பதவிகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விரைவில் தூதரக பதவிகள் ஏற்க உள்ளனர் என நம்பகமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாண்டின் தொடக்கத்துக்கு முன் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த பில் பிளோர் இங்கிலாந்துக்கான உயர் ஸ்தானிகராக நியமிக்கப்படவுள்ளார். முன்னாள் நீதியமைச்சர் மற்றும் தற்போதைய பிரதமர் மார்க் கார்னி முதன்மை செயலாளர் டேவிட் லமேட்டி நியூயார்க்கில் உள்ள ஐநா தூதரக நியமிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் எரிசக்தி அமைச்சர் ஜோனாதன் பில்கின்சனுக்கு ஐரோப்பிய ஒன்றிய தூதராக பிரவுன்லஸில் பணியாற்றும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் இன்னும் அந்த வாய்ப்பை ஏற்கலாமா என ஆலோசித்து வருகின்றார். இந்த மூவரும் சேர்ந்து 18 ஆண்டுகளுக்கு மேல் ட்ரூடோ அமைச்சரவையில் பணியாற்றியவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.